முதல் வந்து நான் நான் மரம் நட ஆரம்பித்தது வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் தான் ஆரம்பித்தேன். அதுலேருந்து இன்னி வரைக்கும் மரம் நட்டுட்ருக்கேன். அது வேறு. ஒரு அஞ்சு வருஷம் கடந்து பார்த்தீங்கன்னா மரங்களோட பேசவே ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு ஐம்பது அறுபது வகையான மரப்பயிர் மரம் இருக்குது. இது டிம்பர் வேல்யூ மரம்னு பார்த்தீங்கன்னா மகோகனி இருக்குது, வேங்கை இருக்குது, செம்மரம் இருக்குது, படாக்கு இருக்குது, மகிழ் இருக்குது, மஞ்சக்கடம்பு இருக்குது, முக்கியமான இது தேக்கு. இந்த அஞ்சு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே டிம்பர் மரம் இருக்குது. இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இதனுடைய மதிப்பீடு பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி ரூபாய் சொல்கிறாங்க. இடைவெளி பார்த்தீங்கன்னா சில இடத்துல முப்பது அடி இருக்கும், சில இடத்துல இருபது அடி இருக்கும், சில இடத்துல பதினஞ்சு அடி இருக்கும். ஆனால் பத்துக்கு பத்து எந்த இடத்துலையுமே மரம் இருக்காது. இப்போ ஒரு தேக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷமாவது இருக்கணும். அதுக்குள்ளே வெட்டினோம்னா நமக்கு அது அதுக்கான ஒரு விலை வந்து நமக்கு கிடைக்காது. நம்ம குடும்பத்துக்கான வாழ்வாதாரத்துக்கு ஒரு வருமானம் இருக்கணும். அப்போ இந்த ம இதுக்கு இந்த வருமானத்தை பெருக்கிறதுக்காக தான் முக்கியமாக நான் என்ன பண்ணேன்னா ஊடு பயிர் என்ன பண்ணலாம், சரி நம்ம வந்து மிளகு வைக்கலான்னு சொல்கிறதுக்காக மிளகு ஆரம்பித்தேன். இப்போ போன வருஷத்துலேருந்து எங்களுக்கு வந்து ஈல்டு ஈல்டு கிடச்சிது. ஒரு காஞ்ச மிளகு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ கிடச்சி இந்த வருஷம் ஒரு பத்து கிலோவுக்கு மேலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக பார்த்தீங்கன்னா மஞ்சள் இருக்குது. இங்கே எல்லாமே ஆர்கானிக் தான். அதே மாதிரி பலா இருக்குது. ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வந்து பலா மட்டுமே வருமானம் வருது. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பைனாப்பிள் வந்து ரெண்டாயிரம் செடிக்கு மேலே இருக்குது. வருஷத்துக்கு ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலே கிடைக்குது. பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரம்புட்டான் இருக்குது, சாத்துக்குடி இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, வாட்டர் ஆப்பிள் இருக்குது, ஸ்டார் ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது, ஸ்ட்ராபெரி கொய்யா இருக்குது, பிளாக் கொய்யா இருக்குது, அது மாதிரி பிளாக் மாங்காய் இருக்குது, மிகாசாகி இருக்குது, ரெட் சீத்தா இருக்குது, கோல்டன் சீத்தா இருக்குது, சப்போட்டா வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. என்னுடைய எய்ம் என்னென்னா நூறு வகையான பழம் இங்கே விளையணும். அப்போ நல்ல வளமான மண் தான், மண் வளமான மண். அதை இன்னும் வளமாக்கணும். மண்ணில் உயிரோட்டம் இல்லை. அப்போ உயிரோட்டம் ஆக்கணும்னா இங்கே வந்து இது கிடைக்கும், இந்த ஆவாரம் செடி நிறைய இருக்கும், எருக்கு செடி நிறையா இருந்துச்சு, கொஞ்சி தழைன்னு ஒரு செடி. அந்த கொஞ்சி தழை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சத்து. இதில் வந்து இலை தழை கொட்டுது. ரெண்டாவது வந்து இவ்வளோ முந்திரி மரம் இருந்துச்சு, எல்லாத்தையும் வெட்டுறோம். ஆனால் எதையுமே நாங்கள் எரிக்கிறது இல்லை, எதையுமே விற்பனைக்கும் பண்ணுறதில்லை. அப்போ மக்குதல் வந்து நடக்கும்போது எல்லாமே திரும்ப திரும்ப மறுசுழற்சி ஆகுது. உங்களுக்கு வந்து இது வந்து மண்புழுக்கு உரமாகுது, நுண்ணுயிர் பெருக்கு அதிகமாக இருக்குது. ரெண்டு சதவீதம் இதில் வந்து அங்கக பொருள் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மண் வளமாக இருக்குது. இதில் நிறைய வந்து நுண்ணூட்டம் இருக்குது, பேரூட்டம் இருக்குது, நுண்ணு நுண்ணுயிர்கள் நிறைய இருக்குது, பல்லுயிர் பெருக்கம் இருக்குது. ஒரு ட்ரையான ப பகுதியில் வந்து ஒரு வறட்சியான பகுதியில் ஒரு பல்லுயிர் பெருக்கம் எப்படி சாத்தியமாகும்? இதில் நிறைய பறவைகள், நிறைய பூச்சினங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆச்சரியம் என்னென்னா ஆயிரக்கணக்கான வண்ணத்து பூச்சி இருக்குது. இந்த வண்ணத்து பூச்சி எப்படி வந்தது, எங்கேருந்து வந்தது? இது எல்லாமே இந்த சூழல் தான். அதுக்கான உணவு இங்கே கிடைக்குது, அதுக்கான தங்கறதுக்கான சூழல் இருக்குது. அது அந்த தட்பவெப்ப நிலையை வந்து இங்கே கொண்டு நிலைநிறுத்திருக்கிறோம். அது வந்து மரங்களால் நிலைநிறுத்திருக்கிறோம். இதுதான் வந்து இந்த பல்லுயிர் பெருக்கத்துக்கு சாத்தியம். ம மரியாதைக்குரிய மதிப்புக்குரிய அப்துல் கலாம் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் பறவைகளை வளர்த்தேன் பறந்து சென்று விட்டன, மரங்களை வளர்த்தேன் வந்து சேர்ந்து விட்டன. அப்போ மரம் இருந்தால் தான் பறவைகளே வருது. அப்போ இதையே நம்ம மாற்றி யோசிக்கக்கூடாது. வாங்க எல்லாம் சேர்ந்து பயணிப்போம், மரம் நடுவோம். நன்றி, வணக்கம்.